என்னோட பதிவு மக்களுக்கு போய் சேரணும்ன்றது தான் என்னோட நோக்கமே தவிர வேறு எந்த நோக்கமும் இல்லை. இப்போது பார்த்தீர்களானால், அதாவது திருவாளர் MK Gandhi அவர்கள் உங்களுக்கு தெரியும், மகாத்மா காந்தி அவர்கள் ஒரு சிறந்த வழக்கறிஞர். ஆனால் ஆரம்ப காலத்தில் அவர் திறமையான வழக்கறிஞராக அவர் இல்லை. அவர் என்ன சொல்லியிருக்கார் அவரோட சுயசரிதை சத்திய சோதனைனா, என்னுடைய வாழ்க்கையில் நான் பெரும்பாலான பகுதிகளை, பெரும்பாலான வழக்குகளை சமரசம் செய்தே தீர்த்து விடுவேன், வருபவர்களிடம் பணத்தை மூலதனமாக எதிர்பார்ப்பதில்லை அப்படின்னு சமரசத்தை பற்றி கான்சுலேஷன், அதாவது ஆர்பிட்ரேஷன் அந்த கான்சுலேஷன் வருது, இதை பற்றி அப்போவே வந்து ரொம்ப ஒரு அவரே சொல்லிட்டு போயிட்டார். அந்த சட்டம் வரது இங்கே ஏற்றப்படுறதுக்கு முன்னாடியே அழகாக தன்னுடைய சுயசரிதையில் வந்து திரு மகாத்மா காந்தி அவர்கள் வந்து அழகாக சொல்லியிருக்கார். அவர் சுயசரிதையில் முதல் பக்கத்திலே இருக்கும் அந்த வார்த்தை, அந்த ஆர்பிட்ரேஷன் அண்ட் கான்சுலேஷன், அந்த சமரசம் என்ற வார்த்தை கான்சுலேஷன், அதை எப்படி பயன்படுத்தப்படுகிறது, இந்த வங்கிகளுக்கு வேலை செய்கிற வழக்கறிஞர்கள் இருக்காங்கல்ல, அதை எப்படி பயன்படுத்துகிறாங்க, வங்கிகளுக்கு கூட சேர்ந்துக்கிட்டு மக்களை எப்படி பயமுறுத்துகிறார்கள் என்றுதான் இந்த பதிவு. இந்த பதிவோட முதல் தலைப்பு என்னன்னாக்கா, வங்கியுடன் சேர்ந்து கொண்டு மக்களை பயமுறுத்தும் வழக்கறிஞர்கள் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அதற்குண்டான ஆதாரங்களும் என்னிடம் இருக்கிறது. இப்போ வழக்கறிஞர் ஒருத்தர் இருக்கார், ஒரு வங்கி சார்பாக ஒரு நோட்டீஸ் அனுப்பணும். என்ன, அவர் பணம் கட்ட ஒரு கிரெடிட் கார்டோ இல்லை ஒரு பர்சனல் லோனோ இல்லை ஒரு பிஸ்னஸ் லோனோ ஒரு வாகன கடனோ ஒரு வீட்டு கடனோ வேறு ஏதாவது JCB போன்ற இயந்திரங்கள் வாங்கின கடனோ இல்லை அறுவடை இயந்திரம் வாங்கின கடனோ டிராக்டர் வாங்கின கடனோ என்று கடன் பல விதங்கள் இருக்கிறது. ஒரு கல்வி கடனோ, இந்த மாதிரி பல கடன்கள் இருக்கிறது. இந்த கடனை வாங்கியவர்களுக்கு வந்து ஒரு வழக்கறிஞர் வந்து நோட்டீஸ் அனுப்புகிறார். வழக்கறிஞர் என்பது சமூகம் சார்ந்த ஒரு நபர். அதாவது அவர் வந்து அரசு ஊழியராக இல்லாவிட்டாலும் கூட, அரசு ஊழியராக இல்லாவிட்டாலும் கூட அவர் வந்து சமூகம் சார்ந்த விஷயங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணணும். அதாவது இந்த வழக்கறிஞர்களை பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு விதமாக இருக்காங்க. ஒருத்தர் வந்து குற்றம் செய்தவருக்கு ஆஜராகிறாங்க, ஒருத்தர் குற்றம் செய்யாதவருக்கு ஆஜராகிறாங்க. ஒருத்தர் வந்து பப்ளிக் ப்ராசிக்யூட்டர்னு சொல்கிறோம், குற்றம் சாட்டப்பட்டவருக்கு தண்டனை வாங்கி தருபவரை. அதே போல் எதிர் சைடு வாதாடுபவரை குற்றவாளியின் சார்பாக வாதாடும் வக்கீல் சொல்கிறோம். இது ப்ரொஃபஷனல் எத்திக்ஸ், அதாவது தொழில் தர்மம் அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த வங்கி வழக்கறிஞர்கள் பொதுவாக வங்கிகள் பேனல் வழக்கறிஞர்களை வச்சிருப்பாங்க. அந்த வழக்கறிஞர்கள் வந்து நோட்டீஸ் அனுப்புகிறாங்க. என்ன நோட்டீஸ் அனுப்புகிறாங்க? ஒரு சாதாரண ஒரு வழக்கறிஞர் என்ன சொல்லணும்? ஒரு பாமர மக்கள், ஒரு சாதாரண மக்கள், ஒரு சாதாரண டிகிரி வாங்க படித்தவனோ, ஒரு சாதாரண மக்களோ, ஓரளவுக்கு எழுத படிக்க தெரிஞ்சவனோ அவனுக்கு ஒரு நோட்டீஸ் வருது. என்னென்னு அனுப்பணும்? வங்கி சார்பான ஒரு வழக்கறிஞர் அனுப்ப வேண்டிய விஷயங்கள் என்னென்ன என்றால், இதே போல இந்த வங்கியின் சார்பாக நான் உங்களுக்கு நோட்டீஸ் அனுப்புகிறேன். நான் தமிழ்லேயே சொல்கிறேன்.
அதாவது நீங்கள் வங்கியின் கடனை சரிவர செலுத்தவில்லை, நீங்கள் உடனடியாக இந்த தொகையை இந்த நோட்டீஸ் கண்ட 7 நாட்களில் நீங்கள் செலுத்திவிட வேண்டும். அப்படி தவறும் பட்சத்தில் உங்கள் மீது சிவில் மற்றும் கிரிமினல் சட்டங்கள் வாயிலாக நாங்கள் உங்கள் மீது நடவடிக்கை எடுப்போம். அவ்வளோதான் இருக்கணும், இவ்வளோதான் இருக்கணும். இதுதான் தொழில் தர்மம். ஒரு தொழில் தர்மத்துக்கும் அநீதிக்கும் உள்ள விஷயத்தை நான் சொல்கிறேன். இப்போ ஒரு வழக்கறிஞர் அனுப்புறாரு, நோட்டீஸ் என்ன அனுப்புறாருன்னா, நீங்கள் நான் வந்து வங்கியின் சார்பாக இந்த நோட்டீஸை உங்களுக்கு அனுப்புகிறேன். இந்த நோட்டீஸில் பார்த்தீங்கன்னா நீங்கள் இவ்வளோ பணம் வந்து இந்த வங்கிக்கு செலுத்த வேண்டியிருக்கிறது வட்டியுடன் சேர்த்து. இதை 7 நாட்களில் நீங்கள் செலுத்தவில்லை என்றால் வரிசையாக போட்டிருக்காரு, உங்களை வந்து நான் 420 406 மூலமாக வழக்கு பதிவு செய்து 7 வருடம் கூடிய சிறை தண்டனை உங்களுக்கு அது தர வழிவகை இருக்கிறது. அப்புறம் section 25 of payment and settlement dispute act பிரகாரம் உங்களுக்கு வந்து ஃபைன் அல்லது தண்டனை கொடுக்கறதுக்கு எங்களுக்கு வழிவகை இருக்கிறது. அப்புறம் மாற்றுமுறை ஆவண சட்டம், அதாவது நெகோசியபிள் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் ஆக்ட் 1889 பிரகாரம் உங்கள் மீது நாங்கள் வழக்கு தொடர்ந்து கிரிமினல் வழக்கு தொடுப்போம், நீங்கள் கட்ட வேண்டிய தொகையை விட 2 மடங்கு அதிகமாக வசூலிக்கப்படும் அப்படின்னு ஒரு ஷரத்து. அது மட்டும் இல்லாமல் உங்கள் மீது குற்றவியல் நடைமுறை சட்டம் 422 கீழ் பிரிவின் கீழ் நடவடிக்கை எடுப்போம். அதன் பிறகு நாங்கள் ஆர்பிட்ரேஷன் அண்ட் கான்சிலேஷன் மூலமாக உங்களோட அசையும் சொத்து, அசையா சொத்து, ஊரில் இருக்க சொத்து, எல்லா சொத்தையும் நாங்கள் வந்து உங்ககிட்ட வந்து அபகரிச்சிருவோம் இந்த பணம் தரலனா இப்படின்னு வரிசையாக வந்து போட்டுகிட்டே போகிறாங்க. போட்டே போயிட்டு இந்த ஆர்பிட்ரேஷன், கான்சிலேஷன் இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் இது எதுவுமே வந்து தோல்வியைத்தான் தழுவும் என்று என்னுடைய கடந்த பதிவில் நான் தெளிவாக சொல்லியிருந்தேன். இதெல்லாம் போட்டு கடைசியில் வந்து இத்தனை வருடம் உங்களுக்கு சிறை தண்டனை கிடைக்கும், மேலும் இதெல்லாம் விட நாங்கள் ஒரு காரியம் செய்வோம், நீங்கள் வாழ்க்கையில் இனிமேல் கடனே வாங்க முடியாது, நீங்கள் விருத்திக்கே வர முடியாது, உங்கள் குடும்பமே கடன் வாங்க முடியாது, உன் பையனுக்கு லோன் வாங்க முடியாது அப்படின்னு நாங்கள் சிபிலுக்கு ரிப்போர்ட் அமைச்சிருவோம். அப்படின்னா வாழ்க்கை ஃபுல்லாக நீங்கள் வந்து கடனே வாங்க முடியாது, நீங்கள் வறுமையில் தான். இதெல்லாம் ஒரு வழக்கறிஞர் சொல்லக்கூடிய வேலையா என்பதுதான் நான் கேள்வி. இதுக்கு பேர் ப்ரொஃபஷனல் எத்திக்ஸா? பணம் தராங்க பேங்க்ன்றதுக்காக ஒரு வழக்கறிஞர் தன்னுடைய புனிதமான அந்த லெட்டர் பேடில் இப்படித்தான வழக்கை தான் எழுதுவாங்களா? ஒருத்தன் பணம் கட்டலை, அதுக்கு 1000 காரணம் இருக்கலாம். நம்ம வழக்கறிஞர் தெளிவாக சட்டப்பிரிவுகளை சொல்ல வேண்டிய அவசியம் இருக்கா இல்லையா? இதுதான் இங்க வாதம். இப்போ நாம வந்து சட்டப்பிரிவு எதுக்கு மக்களுக்கு சொல்லணும்? சட்டப்பிரிவை வந்து இப்போ ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்க, ஒரு ஸ்டேஷனில் போய் என்ன அடிச்சுட்டான்னு கொடுக்குறீங்க, அவ்வளவுதான். இவர் வந்து என்ற 320 பிரிவின் கீழ் இவருக்கு தண்டனை வழங்க வேண்டும், 504 பிரிவு இபிகோ மூலம் இவர் என்னை கொலை மிரட்டு அப்படியே கொடுக்குறீங்க. பேச்சுவார்த்தை நடந்தது, பேச்சுவார்த்தை அடிச்சிட்டாரு, கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வந்திருக்கீங்க. சட்டப்பிரிவை அங்கே காவல்துறையினர் தான் முடிவு செய்கிறார்கள். அதே போல அந்த சட்டம் செல்லுமா செல்லாதா என்பதை நீதித்துறை நடுவர், அதாவது நீதிபதி முடிவு செய்கிறார். புரியுதுங்களா? இங்க ஒரு வழக்கறிஞர் முடிவு பண்றது இல்லை.
சட்ட புத்தகங்கள் இருக்கிறது. ஒருவேளை 7 வருஷம் இப்போ இந்த நோட்டீஸ் அனுப்புறீங்க, இந்த நோட்டீஸ் அனுப்புகிற அந்த படிக்காத பாமர மக்களுக்கோ இல்லை லா பற்றிய அதிக அறிவு இல்லாத, சட்டம் பற்றிய அறிவு அதிகம் இல்லாத மக்களுக்கோ இந்த விஷயம் எப்படி தெரியும்? அப்போ உண்மையிலுமே நம்ம ஜெயிலுக்கு போயிடுவோமா? அவங்களுக்கு வந்து உடனடியாக வழக்கறிஞரை வந்து தொடர்பு கொண்டு இது வந்து ஒரு சும்மா அவங்களை மிரட்டுறதுக்காக அனுப்பக்கூடிய ஒரு நோட்டீஸ் தான், இதில் ஒன்றும் அவ்வளோ தூரம் சிவியராக ஆக்ஷன் எடுக்க முடியாதுன்றதை வந்து அவர் தெரிஞ்சுக்காமலேயே வந்து பயப்படுறார் அந்த நோட்டீஸை பார்த்து. ஒரு லீகல் நோட்டீஸ் என்பது ஒரு சமூகத்திற்கு ஒரு சிறந்த விஷயத்தை எடுத்து சொல்ல வேண்டும். நீங்கள் தவறு செய்கிறீர்கள், திருத்திக் கொள்ளுங்கள் என்றுதான் இருக்கும். தவறு செய்தால் தண்டனை உண்டு என்பதை நீதித்துறை நடுவர் சொல்ல வேண்டும், நீதிபதி சொல்ல வேண்டும். செக்ஷனை குறிப்பிட வேண்டிய அவசியம் என்ன? ஒரு வக்கீல் நோட்டீஸில் செக்ஷன்களை குறிப்பிட வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது? இப்போது நான் வந்து ஒரு நோட்டீஸ் அனுப்புகிறேன், என்னோட நோட்டீஸில் என்ன இருக்குது? ஒருவர் செக்கு கொடுத்துருக்காரு, அந்த செக்கு வந்து பணத்தை போட பணம் இல்லை, என்ன அனுப்பணும்? உங்கள் செக்கு வந்து பேங்க்ல போட்டால் பணம் இல்லாமல் திரும்பிடுச்சு, அதற்காக நாங்கள் வந்து மாற்றுமுறை ஆவண சட்டம் 132 கீழ் வழக்கு தொடருவோம், இல்லை மாற்று மரமுறை சட்டத்தின் மூலம் வழக்கு தொடரும், அவ்வளவுதான். இந்த வழக்கு தொடர்ந்தா உங்களுக்கு தண்டனை கிடைக்கும், இந்த வழக்கு தொடர்ந்தா நீங்கள் ஜெயிலுக்கு போவீங்க, உங்கள் குடும்பமானம் போயிடும், இதெல்லாம் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. அப்போ என்ன அர்த்தம்? வக்கீல் நோட்டீஸ் மூலமாக மக்களை பயமுறுத்துகிறார்கள் என்று அர்த்தம். இது நான் சொல்வது அனைத்து வங்கிகளிலும் பணிபுரியும் பேனல் அட்வொகேட்டுகளுக்கு. உங்களுடைய லெட்டர் பேடை முதல்ல வந்து சுத்தமாக்குங்க. அதாவது வேண்டிய விஷயங்களை மட்டும், நீங்கள் பணம் கட்டவில்லை கட்டவில்லை என்றால் உங்கள் மீது நடவடிக்கை எடுப்போம் என்ற ஒரு சிறு இந்த வாசகம் இருந்தாலே போதுமானது. நீங்கள் மக்களை பயமுறுத்த வேண்டிய அவசியம் என்ன? நீங்கள் அப்படியே பயமுறுத்தினாலும் எங்களை போன்ற வழக்கறிஞர்கள் நாங்களும் சும்மா இருக்க மாட்டோம். உங்களுக்கு எதிர்க்க போர்க்கொடி தூக்குவோம், உங்களுக்கு எதிராக கேஸை நடத்துவோம், அந்த கேஸில் விடுதலை வாங்கி கொடுப்போம், அந்த கேஸை நீட்டு போக செய்வோம், இல்லைன்னா ஹைகோர்ட்டில் போட்டு ஸ்குவாஷ் பண்ணிட்டு போயிட்டே இருப்போம். சட்டப்பிரிவு தெரியாத மக்களை நீங்கள் மிரட்டுவது வந்து ஒரு அப்பாவிகளை மிரட்டுவது போல. அப்போ பேங்கு கிட்ட நீங்கள் பணம் வாங்கிட்டா பேனல் அட்வொகேட்ஸ் என்ன வேணாலும் பண்ணலாம், போடுங்க. நீங்கள் வாயில சொல்லாதீங்க, எப்பவும் வாயில சொல்லிட்டு கூடாது. சட்டத்தின் எழுத்து மூலமாக இந்த செக்ஷன் மூலமாக 7 வருஷம் தண்டனை நீங்கள் நிர்ணயிக்க கூடாது. 7 வருஷம் தண்டனையோ 2 வருஷம் தண்டனை சட்ட புத்தகத்தில் இருக்கிறது. அதை கொடுக்கும் அதிகாரம் நீதிபதிக்கு இருக்கிறது, ஒரு வக்கீலுக்கு இல்லை. வக்கீல் வாதாடலாமே தவிர தண்டனை கொடுப்பதா கொடுப்பதா வேண்டாமா என்பதை அதை வந்து தீர்மானிப்பது நீதிபதியின் பொறுப்பு. இப்பவே நீங்களே வந்து இன்னும் ஒன்றும் கேஸும் போடல, ஒன்றும் போடல, அவர் மேலே எந்த ஆக்ஷன் எடுக்கல, அதுக்குள்ள உங்களுக்கு 7 வருஷம் தண்டனை கிடைச்சிரும், 2 வருஷம் தண்டனை கிடைச்சிரும், ஒரு 3 வருஷம் தண்டனை கிடைச்சிரும், நீ வாழ்க்கையை உருப்பட முடியாது. இது என்ன சாபம் விடுற மாதிரி இருக்குது. நோட்டீஸ் எல்லாம் வர வர எல்லாமே வந்து பயங்கரமாக சாபம் விடுற மாதிரி இருக்கு. பணம் வருகிறது என்ற ஒரே ஒரு காரணத்திற்காக இப்படிப்பட்ட ஒரு செயலை செய்யும் வக்கீலை கண்டு நான் மிகவும் வேதனைப்படுகிறேன். நீங்கள் என்ன உங்கள் அதாவது சட்டப்படி அறிவிப்பு அனுப்ப உங்களுக்கு உரிமை இருக்கிறது. அந்த அறிவிப்பானது மற்றவர்களை பயமுறுத்துவது போல இருக்கக்கூடாது. சட்டப்பிரிவு இது குறிக்கப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. நீங்கள் பணம் கட்டலைன்னா உங்க மேல சட்டப்படியான நடவடிக்கை எடுப்போம் என்று அந்த ஒரு வார்த்தை நீங்க சொன்னாலே போதும். அவங்க ஒரு வக்கீல்கிட்ட போனாங்க, அந்த வக்கீல் சொல்லுவாங்க இந்தந்த சட்டத்தின் மூலமாக உங்களுக்கு பண்ணலாம், அவங்க கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். அப்பாவி பொதுமக்களை இந்த வங்கி கூட சேர்ந்துகிட்டு இருக்கிற இந்த பேனல் வழக்கறிஞர்கள் பண்ற அட்டூழியம் என்பது இப்போது அதிகரித்து வருகிறது.
10,000 ரூபாய் கட்டுறவனுக்கும் அதே மாதிரி தான் நோட்டீஸ், 10 லட்ச ரூபாய் கட்டுறவனுக்கும் அதே மாதிரி தான் நோட்டீஸ். நோட்டீஸ் மேலே notice, demand notice, recall notice, அதுக்கப்புறம் இதெல்லாம் வந்து உங்களுக்கு கிடச்சிருமா தண்டனை எல்லாம். அந்த ஒரு கடனுக்காக, ஒரு 10,000 ரூபாய் கடனுக்காக அவனுக்கு சிறை தண்டனை கிடைக்குமா? அவங்க வீடு வந்து விட்டு போயிருமா? கையை விட்டு போயிருமா? பேங்கால் இதால் வந்து சாதிக்க முடியாது. அது மட்டும் இல்லாமல் இத்தனை சட்டங்களையும் உங்களால் வந்து செயல்படுத்த முடியாது. எதுலையுமே செக்ஷன் is not maintainable தான் வரும். நான் பல பதிவில் சொல்லியிருக்கேன். மீறி வழக்குகளை போடுறாங்க, அந்த வழக்குகள் வந்து தள்ளுபடி செய்யப்படுகின்றன. வீட்டு கடன், வாகன கடன் மட்டும் ஓரளவுக்கு வங்கிகள் ஜெயித்து வருகின்றன என்று வேண்டாம் சொல்லலாமே தவிர அதற்கு கூட நீதிமன்றங்கள் இருக்கிறது, மக்கள் சென்று நிவாரணம் தேட. அதனால் முதல்ல நான் சொன்னது என்ன சொன்னா, இந்த வீணாக இந்த நோட்டீஸுகளை பார்த்து, வங்கியிடமிருந்து வந்து நோட்டீஸை பார்த்து இந்த கடன் வாங்கியவர்கள் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அந்த நோட்டீஸ் ஒரு பிரிண்டடு, எப்படியெல்லாம் யோசிக்கிறாங்க பாருங்க. அதாவது என்னன்னா, இப்படியெல்லாம் அமிச்சா பயந்து போய் பணம் கட்டிடுவாங்க, பயந்து போய், அப்போ பயமுறுத்தி நீ வாங்குற. இப்போ என்னை போல வழக்கறிஞர்கள் வந்து சொல்லுவதை வந்து மக்கள் கேட்டுக்கொண்டு இந்த நோட்டீஸ் இருக்கிறது எதையுமே செயல்படுத்த முடியாது இவர்களால். இதை வந்து கிரிமினல் கோர்ட்டு கொண்டு போனாக்கா 1000 நீதிமன்றங்களை கட்டணும். இது ஸ்டேஷன் கொண்டு போனாக்கா 1000 1000 போலீஸ் ஸ்டேஷன்கள் வரணும். அதனால இப்போ அதை வந்து நீதிமன்றங்களும் ஏற்றுக்காது, காவல் நிலையம் ஏற்றுக்காது. இதனால நீங்கள் போலீஸுக்கு போனாலும் பிரயோஜனம் இல்லைன்னு சொல்கிறேன். ஒருத்தன் வந்து என்ன பண்ணியிருக்கான், கார் லோன் கொடுத்தது கொண்டு போய் போலீஸ் ஸ்டேஷன் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கான் ஒரு பேங்க்காரன். அதையும் ஒரு எஸ்ஐ வாங்கியிருக்காரு, வாங்கி எஸ்ஐ சிஎஸ்ஆர் போட்டிருக்காரு. கார் லோன் கொடுத்துருக்காரு, அந்த காரை அவர் திருடல, லோன் கொடுத்தா வாங்கியிருக்காரு, டியூ கட்டலை. என்ன பண்ணணும்? முடிஞ்சா காரை பறிமுதல் பண்ணு, இல்லையா அவர் கொடுத்த செக்கை வச்சு பவுன்ஸ் பண்ணி கேஸ் போடு. இதுதான் சட்டம். காவல்துறையிடம் போய் பஞ்சாயத்து பேசுவதற்கு என்ன இருக்கிறது? அவர் காரை திருடிட்டு வந்தாக்கா நீ கிரைம்ல கொடுத்து அவர் மேலே எஃப்ஐஆர் போட்டு ரிமாண்ட் பண்ணு. காரை டியூவில் வாங்கி எப்படி இந்த காவல் மன்றம், காவல் நிலையங்கள் எப்படி வந்து இந்த புகார்களை வாங்குகிறார்கள்னு தெரியல. என்ன கொடுத்தாலும் புகார் வாங்கிடுவாங்களா? ஒரு சில புகார்களை வாங்கக்கூடாதுன்னு அவங்களுக்கே தெரியாதா? இதை போல புகார்களை, சரி புகார்களை பெற்று விட்டார்கள், அதுக்கு ஒரு விசாரணை கூட தேவை கிடையாது. ஒரு சிஎஸ்ஆர் போட்டு வச்சுக்கிறாங்க. இப்போ என்னன்னாக்கா ஆக்சுவலாக அந்த விசாரணை அதில் சிஎஸ்ஆர் எஃப்ஐஆர் போட முடியாது. அந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ல காரை திருட்டுன்னு கொடுக்க முடியுமா? ஒரு லோனில் வாங்கின காரை வந்து சொந்தக்காரரே திருட முடியுமா? அப்போ அங்கே பிரைமா பேசி எவிடன்ஸ் இருக்கா? பிரைமா பேசி எவிடன்ஸ் இல்லை. சொந்த காரு அவர் எங்கேயோ கொடுத்து அமைச்சிருக்கிறாரு, வெளியே போயிருக்கு, வரல, ஒரு 6 மாதம் டியூ கட்டலை, சரி ஓகே. இப்போ அந்த கார் வரல, அவர் டியூ கட்டலை, அவர் காரை வித்துட்டாருன்னு நீ சொல்லவும் முடியாது. அவர் காரை விற்கவும் செய்யலாம், அந்த பணத்தை செட்டில்மெண்ட்டும் செய்யலாம். இவர் என்ன கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காருன்னா, அந்த காரை வந்து அவர் திருடிட்டாருன்னு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கான். காரை எங்கே ஒளிச்சு வச்சுக்காரன் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கான். உனக்கு தேவையில்லாத விஷயம், நீ காரை நம்பி கொடுக்கல, அவர் செக்கை நம்பி தான் கொடுத்துருக்க. அவர் சப்போஸ் அந்த ஒரு காரை அவர் திருப்பி தரலையோ, இல்லை அவர் அதை வந்து இல்லீகலாக டிஸ் பண்ணி ஏன் பிரித்து வித்துட்டாருன்னு கூட வச்சுக்க, அவர் அந்த டீவை கட்டலையா, நீ நீதிமன்றத்துக்கு போய் அந்த வழக்கை நீ தொடரணுமே தவிர ஒரு காவல் நிலையத்தில் உட்கார்ந்து கொண்டு எதற்காக இந்த பஞ்சாயத்து, இந்த காவல் நிலையங்கள் ஏன் இப்படி வங்கியிடமிருந்து வரும் அந்த கார் போன்ற நிறுவனம் புறக்கணிக்கணும்.
என்ன சொல்லணும்? சார், கார் நீங்கள் லோன் தானே கொடுத்துருக்கீங்க, செக் வாங்கியிருக்கீங்களா, பவுன்ஸ் பண்ணி நீங்கள் கோர்ட்டில் கேஸ் போடுங்க, நீங்கள் ரெண்டு பேரும் பார்த்துங்க, நீங்கள் எதுக்காக எங்களை சுமையை ஏற்றுறீங்கன்னு வங்கி நீங்கள் அவர்களை வந்து திருப்பி அனுப்ப வேண்டும். எது காவல் நிலையத்தார். ஆனால் காவல் நிலையமும் வங்கியுடன் சேர்ந்து கைகோர்த்து கொண்டு பொதுமக்களை மிரட்டி அவர்களிடந்து பணம் பறிப்பு வசூலிலும் ஈடுபடுவதாக கேள்விப்பட்டிருக்கிறேன். அதே போல இது போல கார் போன்ற வாகனங்களையும் பறிமுதல் செய்து கொடுப்பதாகவும் கேள்விப்பட்டிருக்கிறேன். அங்கொன்றும் இன்றும் நடந்து வருகிறது. காவல்துறையினருக்கு அந்த அதிகாரம் கிடையாது. இது ஒரு முழுக்க முழுக்க ஒரு சிவிலும் மற்றும் கிரிமினலும் சார்ந்த விஷயம். அப்படி கிரிமினல் ப்ரொசீடிங்ஸ் எடுக்கிறதா எடுக்கட்டும், அதை எதிர்கொள்ள எங்களை போன்ற ஆயிரம் ஆயிரம் வழக்கறிஞர்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறார்கள் என்று கூறிக்கொள்கிறேன். மற்றொன்று, இப்போ ஒரு புது டெக்னிக் ஆரம்பிச்சிருக்காங்க. அது என்ன டெக்னிக்னா பார்த்தீங்கன்னாக்கா, உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், கிரீன்லேஸ் பேங்க்னு ஒன்று இருந்தது. அந்த கிரீன்லேஸ் பேங்க் தான் ஃபஸ்ட்டு வந்து இந்த கிரெடிட் கார்டெலாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. அப்புறம் அவனும் ஸ்டாண்டர்ட் சார்ட்டரும் சேர்ந்துட்டு கிரெடிட் கார்டு கொடுக்க ஆரம்பிச்சாங்க 1998, 99, 2000. 2001 நம்ம தெரிஞ்ச கிளைண்ட் ஒருத்தர் ஒரு கிரெடிட் கார்டை வாங்கிட்டு அதை க்ளோஸும் பண்ணிட்டார். ஒரு 2000 3000 வச்சிருக்காரு. அவன் கொஞ்சம் கொஞ்சமாக வட்டி போட்டு 2001 ஒரு 14,000 ரூபாய் வச்சிருந்தான். 14,000 வச்சிருந்தானா சரி, அதோட அந்த கம்பெனியை மூடிட்டாங்க. எங்கே போனாங்கன்னு தெரியல. அதுக்கப்புறம் ஆள் அட்ரஸே காணோம். 2014 ஒரு நோட்டீஸ், 14 15 நோட்டீஸ் ஒன்று வருது. என்னன்னா, நீங்கள் கட்ட வேண்டிய தொகை வந்து 1,16,00,000 வந்து கட்டணும் இந்த வங்கிக்கு. ஏனென்றால் ஸ்டாண்டர்ட் சார்ட்டர்ட் பேங்க் சாகா நிறுவனம், சாகா ஃபைனான்ஸ் நிறுவனத்தில் வந்து தன்னோட கடனை கொடுத்துருச்சு. நீங்கள் வந்து 1,60,00,000 நீங்கள் கட்டணும் அப்படின்னு நோட்டீஸ் வருது. அது கீழே சின்னதாக மேலே கொடுத்துருக்க பாருங்க. அவ்வளோ நீங்கள் கட்ட வேணாம், நீங்கள் ஒரு 75,000 கட்டினா போதும், நான் அவங்க வந்து நாங்கள் அந்த கடன் லெத்து பண்ணுறோம். இது என்ன ஒரு மாயாஜலமான விஷயம்? 1,60,00,000 எங்கே இருக்குது, 75,000 ரூபாய் எங்கே இருக்குது? சம்மந்தமே இல்லை. அவங்க அனுப்புகிற நோட்டீஸு எப்படி வட்டியை கால்குலேட் பண்ணுறாங்க அப்படின்னு. அதே போல் பார்த்தீங்கன்னா இப்போ நோட்டீஸ் வந்துருக்கு 2021. இப்போ பார்த்தீங்கன்னா 5,80,00,000 நீ கட்டணும். எது? 14,000. 2001 இருந்து 2021 வரைக்கும் கிட்டத்தட்ட 21 வருஷம் ஆகிப்போச்சு. அந்த 21 வருஷம் கழிச்சு நீ கட்டு, எவ்வளோ கட்டுனா நீ வந்து அதாவது 5,80,00,000 கட்டு அப்படின்னு நோட்டீஸ் வந்திருக்கு. அதாவது இந்த 20 வருடமாக அந்த வங்கி என்ன கோமாவில் இருந்ததா? இல்லை அந்த வங்கி ஊழியர்கள்லாம் கோமாவில் படுத்திருந்து 20 வருடம் கடந்து இப்போ தான் எழுந்திருத்தார்களா? இது எதை குறிப்பிடுகிறதுன்னு தெரியல. ஏன்னா கடன்றது அவன் ஒன்று எப்பயோ அது ஆர்பிஐ கணக்கு காமிச்சிருக்கலாம், இல்லை அந்த கடனை கொண்டு வந்து வார கடன் தள்ளுபடி பண்ணியிருப்பாங்க. இவன் எப்படி 2021 வருஷம் கழிச்சு அந்த கணக்கு கொண்டு வர்றான்? அந்த கணக்கு கொண்டு வந்துட்டு 5 கோடி. அப்போ அந்த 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 மனிதர் வந்து சாதாரண ஒரு மனிதர், ஒரு சாதாரண ஒரு தொழிலாளி. அவர் சாதாரண வந்து இந்த தயிர் பாக்கெட் போட்டு விற்கிற ஆள் அவர் தான், அவ்வளோதான். இப்போ தயிர் பாக்கெட் போட்டு வித்துட்டு இருக்கார் அவர். இந்த நம்ம தெரிஞ்ச ஐயப்பன் தாங்கல்ல. அவரை பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து வந்திருக்குனாக்கா 5 கோடி வந்தோடனே அவருக்கு என்ன இருக்கு? அவருக்கு 56 வயசு, அப்படியே ஹார்ட் அட்டாக் வந்த மாதிரி ஆகிட்டாரு. கூட நோட்டீஸ் காட்டாரு. எனக்கே சிரிப்பு வந்துருச்சு. என்னடா அது 14,000 சொன்னீங்க, அது கூட ஒரு 15,000 கட்டிட்டாரு. அதுக்குண்டான ஸ்டேட்மெண்ட்டையும் வச்சிருக்காரு. நான் கட்டி முடிச்சிட்டேங்க. திடீர்னு பார்த்தா பேங்கை காணோம். கொஞ்சம் சில்லற அமௌண்ட் தான் இருந்தோம், 2000 3000 இருந்து கட்டலான்னு பார்த்தாக்கா அந்த பேங்க் எங்கே போச்சுன்னே தெரியல. 20 வருஷமா ஆளை காணோம், நானும் தேடிட்டு இருக்கேன். அதாவது கிரீன்லேஸ் பேங்க்லேருந்து மாறிய ஸ்டாண்டர்ட் சார்ட்டர்ட் பேங்க்கும், ஸ்டாண்டர்ட் சார்ட்டர்ட் பேங்க்லேருந்து மாறி சாகா வங்கிக்கும் வந்து இப்போ வந்து என்கிட்ட வந்து 5,80,00,000 ரூபா கேட்குறாங்க. எனக்கு எத்தனை ஜீரோன்னு கூட தெரியாதுன்றார். இப்படிப்பட்ட வழக்கறிஞர், ஒரு வழக்கறிஞர் தான் இந்த நோட்டீஸ் அமைச்சிருக்கிறது. என்னன்னாக்கா 1 கோடி 2014 வந்து 1,60,00,000 கட்டணும், ஆனால் 70,000 75,000 கட்டா போதும் க்ளோஸ் பண்ணிடுறேன்னு சொன்னால், இப்போ வந்து 5 கோடி 80 லட்ச ரூபா கேட்டுட்டு நீ ஒரு 3 லட்ச ரூபா கட்டணும் கேஸை க்ளோஸ் பண்ணணும்னு சொல்கிறான். இது எதை குறிக்கிறது? வங்கிகளுக்கு ஒரு நடைமுறை இருக்கிறதா? இப்படிப்பட்ட வங்கி இப்படிப்பட்ட அறிவிப்பு ஒரு வழக்கறிஞரே வழங்குறாருனாக்கா எப்படி இப்போ வந்து 5 கோடி 80 லட்சத்துக்கு பதிலாக நீ ஒரு 2 லட்சம் கட்டு போதும். இது எதை குறிக்கிறது? இதை வந்து இப்போ புதுசாக இது புது ட்ரெண்டாக IOB ஆரம்பிச்சிருக்கு. அதுதான் பிரச்சனை. 10 வருடத்துக்கு முன்னாடி வாங்கின கிரெடிட் கார்டுக்கு இப்போ அமைச்சிருக்கான். ஏன் இந்த 10 வருடம் இந்த வங்கி என்ன பண்ணிட்டு இருந்தது? தூங்கிட்டு இருந்ததா? இல்லை அவனுக்கு வந்து இப்போ வந்து அவன் என்ன நினைக்கிறான்னா, இந்த பணத்தை கட்டி ஆகணுமே, நான் என்ன பண்ணுறது? அன்றைக்கி நான் வாங்கின 2000 ரூபாய் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அவன் வந்து 3,80,000 ரூபாய் கட்ட சொல்கிறான். ஒரு ரூபா கூட நான் பேலன்ஸ் வைக்கல. மைனஸ் ஒரே ஒரு செக் பவுன்ஸ் இருந்தது. அந்த செக் பவுன்ஸ் சார்ஜ், ஒரே ஒரு செக் பவுன்ஸ் சார்ஜ் இன்னைக்கு 2.5 லட்சமாக வந்து நிற்கிது 10 வருஷத்தில். அதுவும் கிரெடிட் கார்டு தான். ஸோ மக்களை எந்தெந்த விதத்திலெல்லாம் சுருண்டுவது. இதே அந்நிய நாட்டில் பாருங்கள், நம்ம அந்நிய நாடுகளில் வந்து இந்த கொரோனா வேலையில் அவனுக்கு சம்பளத்தையும் கொடுத்து, உணவையும் கொடுத்து, பராமரிப்பு செலவையும் பார்த்து, குடும்ப செலவையும் பார்த்து அந்தந்த அரசுகளை பார்த்து கொண்டிருக்கிறேன். ஆனால் இங்கு இந்த வங்கிகள் செய்யும் அட்டகாசத்தை இந்த மத்திய அரசும் மாநில அரசும் வந்து எந்த ஒரு கேள்வி எழுப்பாமல் இருப்பது வழக்கறிஞராக எனக்கு கேட்க உரிமை இருக்கிறது, நான் கேட்கிறேன். இப்போ எனக்கு இந்த நோட்டீஸை பார்த்த உடனே எனக்கு சிரிக்கிறதா அளவு தானே தெரியல. அது என்னன்னா 5 கோடிக்கு வந்து 3 லட்ச ரூபா செட்டில்மெண்ட்டு, அப்போ 1 கோடி 60 லட்சத்துக்கு வந்து 75,000 செட்டில்மெண்ட்டு. இதே போல் வங்கிகளை வந்து இப்போ புது ட்ரெண்ட் ஆரம்பிச்சிருக்காங்க. கடன் வாங்கியிருக்கலாம் எல்லோரும் ஒரு காலகட்டத்தில். அந்த காலகட்டம் போயிடுச்சு. 2001, 2002, 2003, 2005லாம் பார்த்தீங்கன்னா நிறைய வங்கிகள் ஸ்டாண்டர்ட் சார்ட்டர்டே மொத்தம் 5 டிவிஷனாக இருந்தது. சிட்டி பேங்க் 5 டிவிஷனாக இருந்தது. சோழமண்டலம் டிபிஎஸ் இருந்தது. அப்போ சோழமண்டலம் டிபிஎஸ் ரெண்டும் ஒன்றா இருந்தது. அதான் இந்தியா புல்ஸ் இருந்தது. அப்போ இந்தியா புல்ஸ் தனியாக இருந்தது. இப்போ தான் அது பேரை மாற்றி டானின்னு வச்சுட்டான். டானின்னு வச்சு டானி லோன்ஸ்னு போடுறான். அது இந்தியா புல்ஸ் தான் அது. அதே போல் எக்கச்சக்கமான வங்கிகள் இருந்தது. இந்த வங்கிகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா பிச்சு லோனை வாரி வழங்கிட்டு இருந்தாங்க. எல்லாருக்கும் லோனு, இஸ்திரி பண்ணுற வண்டி வாங்குற லோனு, பழ வைக்கிறவனுக்கு லோனு, பூ விற்கிறவனுக்கு லோனு, எல்லாத்தையும் கொடுத்துட்டு கடைசியாக அந்த வாரக்கடனே போயிடுச்சு. பல பேர் கட்டவே இல்லை, பல பேர் கட்டினாங்க, அந்த கதை முடிஞ்சு போச்சு. செத்து சுடுகாட்டுக்கு போனதை இல்லை விஷயத்தை எல்லாமே எடுத்து இந்த வங்கிகளை எடுத்து வர்றாங்க. இப்போ எதற்காக அதை எடுத்து வருகிறார்கள்? பணம் பறிக்கும் நோக்கத்திலா? அல்ல இப்போ அது வந்து கூடுதலாக வழக்கறிஞர்கள் தேவை என்று வங்கிகள் வந்து பேனல் அட்வொகேட்டுகளை, அதை வங்கிக்குன்னு ஒர்க் பண்ணணும்னு சொல்லிட்டு நிறைய டிஃபால்ட் ஆயிட்டாங்க அப்படின்னு வங்கிகள் வந்து பேனல் வழக்கறிஞர்களை இப்போ வழக்கு நிறைய எடுத்திருக்கிறாங்க. இந்த பேனல் வழக்கறிஞர்களும் சரி, அவர்கள் அனுப்பும் நோட்டீஸ், அப்போ அனுப்பிச்ச நோட்டீஸ் நான் ஒன்று காட்டுறேன், இப்போ அனுப்பிச்ச நோட்டீஸ் காட்டுறேன். ஒரு காலத்தில் வந்து நீதியும் நேர்மையும் இருந்த அந்த நோட்டீஸ் எப்படி இருந்தது? இன்றைக்கு அநியாயம் மிகுந்து விட்ட அந்த காலகட்டத்தில் வழக்கறிஞரும் இந்த வழியை கையாண்டு மக்களை பயமுறுத்துவது எந்த விதத்தில் நியாயம்? அதைத்தான் இந்த நான் பதிவில் நான் கேள்வியாக வைக்கிறேன். அதனால் மக்கள் அந்த மாதிரி வர நோட்டீஸை நீங்கள் புறக்கணிங்க. அதனால் எந்த விதமான ஒரு விளைவும் ஏற்பட போவதில்லை. அது வங்கி ஜெயிக்க போவதும் இல்லை. நிச்சயமாக உங்களை மிரட்டுறதுக்கு இப்போ கலெக்ஷன் ஏஜென்சியை விட வழக்கறிஞரே கையில் எடுத்துக்கிட்டாங்க. ஒரு வழக்கறிஞரை வந்து ஒரு வழக்கறிஞரை பற்றி விமர்சனம் பண்ணுறது எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நான் ஒன்றும் வந்து கிரிமினல் அஃபென்ஸ்னு சொல்லலையே, இது நடைமுறை இல்லையே. இந்த நடைமுறை நீங்கள் இந்த நோட்டீஸ் வந்து இது சப்போஸ் இந்த நோட்டீஸை படிச்சுட்டு ஒருத்தர் தற்கொலை பண்ணிட்டானா என்ன பண்ணுவீங்க?
இந்த நோட்டீஸை படிச்சுட்டு எனக்கு வந்து இந்த மாதிரி அமைச்சிருக்காங்க, இந்த மாதிரி நான் வந்து ஜெயிலுக்கு போய்ட்டு பயமாக வந்துருச்சு, நான் செத்து போக போகிறேன் அப்படின்னு சொன்னான். ஜெயிலுக்கு அனுப்புவதும் தண்டனை அறிவிப்பதும் தண்டனை குறைப்பதும் தண்டனை கூட்டுவதும் நீதிபதியின் வேலை. தண்டனை இவ்வளவு தண்டனை உனக்கு கிடைக்கும் என்று அனுமானமாக கூறுவது கூட ஒரு வழக்கறிஞரோட வேலை கிடையாது. வழக்கறிஞர் என்பது, அரசாங்க வழக்கறிஞர் என்பது ஒருவன் தவறு செய்தவனுக்கு தண்டனை கொடுக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு வாதாடுபவர். எதிர் வழக்கறிஞர் அவனுக்கு தண்டனை கிடைக்கக்கூடாது என்று வாதாடுபவர். தண்டனை கிடைக்குமா கிடைக்கக்கூடாதா, கிடைக்கும் கிடைக்குது கிடைக்காது என்பதை முடிவு செய்வது நீதித்துறை நடுவர் அல்லது நீதிபதி, ஒரு வழக்கறிஞர் அல்ல. அவர் வழக்கறிஞர் அனுப்பக்கூடிய ஒரு நோட்டீஸில் இந்த மாதிரி வந்து ஒரு விடயங்களை வந்து நீங்கள் போட்டீங்கன்னாக்கா படிக்கிறவன் என்ன நினைக்கிறான்னாக்கா, ஒரு வழக்கறிஞரே அமைச்சிருக்காரு, அப்போ நமக்கு நிச்சயமாக சிறை தண்டனை கிடைச்சிடும்னு சொல்லிட்டு எத்தனை பேர் மன உளைச்சல் இருப்பாங்க, எத்தனை பேர் வந்து இதனால் சரியாக சாப்பிடாம தூங்காமல் கொள்ளாமல் இருப்பீங்க, எவ்வளோ பேர் வந்து இதனால் நமக்கு எதிர்காலத்தில் குழந்தைகள் வாழ்க்கை பாதிக்கப்படும் நினைப்பீங்க. இந்த மாதிரி ஒரு நோட்டீஸ் அனுப்புறதை இந்த பேனல் வழக்கறிஞர்கள் தவிர்க்கணும். உங்களுக்கு என்ன கொடுக்கப்பட்டிருக்கிறது? கடனை வசூல் செய்ய உங்களுக்கு நீங்கள் நியமித்திருக்கிறீர்கள். நீங்கள் உங்களோட திறமையை, வாத திறமையை கொண்டு போய் நீதிமன்றத்தில் காட்டுங்க, இல்லை என்ன போன்ற வழக்கறிஞர்கிட்ட காட்டுங்க, மக்கள்கிட்ட இல்லை என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.